திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
தீபாவளி தவிர மற்ற நாட்களில் எண்ணெய் தேய்த்து குளித்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்று இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளித்தால் அழகு போய்விடும் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. திங்கட்கிழமை எண்ணெய் தேய்த்து குளித்தால் பொருள் சேருமாம். செவ்வாய்க்கிழமை எண்ணெய் தேய்த்து குளித்தால் குடும்பத்திற்கு ஆகாது என்றும், புதன்கிழமை எண்ணெய் தேய்த்து குளித்தால் கல்வி சிறப்பாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. வியாழக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளித்தால் அறிவு குறையும் என்றும், வெள்ளிக்கிழமை அன்று எண்ணெய் தேய்த்து குளித்தால் புகழ் சேரும் என்றும் கூறப்படுகிறது. சனிக்கிழமை எண்ணெய் ஸ்நானம் செய்தால் சகல சகப்தமும் உண்டாகும் என்றும், நல்லெண்ணெய் குளியலுக்கு உகந்த நாள் சனிக்கிழமையாகும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி நல்லெண்ணெய் குளியலால் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன என்று தெரியுமா? நல்லெண்ணெய் தேய்த்து குளிப்பதால் சனி தோஷம் விலகும் என்றும் நம்பப்படுகிறது. சனியினால் ஏற்படும் வாதம், முடக்கம், எலும்பு நோய்கள் நீங்கும். புதனால் ஏற்படும் தோல் சம்பந்தப்பட்ட நோய்களும் விலகுமாம். சூரியன் செவ்வாயால் ஏற்படும் உஷ்ணம் நீங்கும். முடி கொட்டுவது நின்று முடி வளரத் தொடங்கும். உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க வாரத்தில் 2 நாட்களாவது எண்ணெய் ஸ்நானம் செய்வது நல்லது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.